சென்னை ராயப்பேட்டை எம்ஜிஆர் மாளிகை வளாகத்தில் அமைந்துள்ள எம்ஜிஆர் உருவச்சிலைக்கு AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். AIADMK நிர்வாக தலைவரும் முன்னாள் முதலமைச்சருமான எம்ஜிஆரின் 108வது பிறந்த நாள் இன்று தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இதையொட்டி எம்ஜிஆரின் உருவப்படத்திற்கு AIADMK நிர்வாகிகள், தொண்டர்கள் மரியாதை செலுத்தி வருகின்றனர். ராயப்பேட்டை எம்ஜிஆர் மாளிகை வளாகத்தில் அமைந்துள்ள எம்ஜிஆர் உருவச்சிலைக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், தலைமை கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் உள்ளிட்ட அனைவரும் எம்ஜிஆர் சிலைக்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் AIADMK கட்சி கொடியை ஏற்றி வைத்து 108 கிலோ எடை கொண்ட கேக்கை வெட்டி கழக நிர்வாகிகளுக்கு எடப்பாடி பழனிசாமி இனிப்பு வழங்கினார். தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி மகளிருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.